Tamilnadu டில் பாதுகாப்பு வழித்தட செயல் திட்டத்தின் கீழ் இதுவரை 23,000 கோடி தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருப்பதாகவும், அதில் 5,000 கோடி முதலீட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருப்பதாகவும், வரும் 2032ஆம் ஆண்டுக்குள் 75,000 கோடி தொழில் முதலீடுகளை ஈர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருக்கிறார். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இயங்கும் Tamilnadu தொழில் வளர்ச்சி நிறுவனம் சார்பில் நடைபெற்ற ஏரோ டெஃப்கான் 2025 தொழில் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை முதலமைச்சர் MK Stalin திறந்து வைத்தார். முன்னதாக விழாவுக்கு வந்த முதல்வர் NSS மாணவர்கள் அளித்த அணிவகுப்பு மரியாதையை சல்யூட் அடித்து ஏற்றார்.
From electric mobility to aerospace engineering, from defense technology to deep tech innovation, Tamil Nadu has built an ecosystem that's
தொடர்ந்து கருத்தரங்கில் பேசிய முதலமைச்சர் MK Stalin, Tamilnadu டில் முதல் முறையாக ஏரோ டெஃப்கான் 2025 மாநாடு நடத்தப்படுவதாகவும், Tamilnadu இந்தியாவை மட்டுமல்லாமல் உலகை ஈர்க்கும் மாநிலமாக உயர்ந்திருப்பதாக தெரிவித்தார். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற மொத்த மின்சார வாகனங்களில் Tamilnadu டின் உற்பத்தி பங்கு 40 விழுக்காடு என்றும், இருசக்கர வாகனங்களில் 2/3 பங்கு Tamilnadu டில்தான் உற்பத்தி செய்யப்படுவதாக முதல்வர் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வான்வெளி மற்றும் பாதுகாப்பு தொழில்துறை சார்ந்த நிறுவனங்களுக்கான ஏரோடெஃப்கான் என்ற இந்த மாநாட்டை Tamilnadu டில் முதல் முறையாக நாம் தொடங்கி வச்சிருக்கிறோம். Tamilnadu இன்றைய தினம் இந்தியாவை ஈர்க்கும் நிலையில இருந்து உலகை ஈர்க்கக்கூடிய மாநிலமாக உயர்ந்திருக்கு. இப்படிப்பட்ட முன்னோடியான மாநாடுகளை நம்மோட தொழில்துறை சார்பில் நடத்துறதுல தான் இந்த மாநாடுகள் எல்லாம் உலகளவில் பேசப்படுது. அது மட்டுமல்ல, அனைத்து விதமான வளர்ந்து வரும் தொழில்களையும் கொண்ட மாநிலமாக Tamilnadu இருக்கிற அடையாளம்தான் இந்த மாநாடு. இது வெறும் கண்காட்சி இல்லை. புதிய தொழில் நிறுவனங்கள், உற்பத்தியாளர்கள் ஆகியோரை கண்டறிந்து அவர்களையே கூட்டு முயற்சியில புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்துவதற்கான தளம். இந்த மாநாட்டை சிறப்பாக ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய தொழில்துறை அமைச்சர் தம்பி TR ராஜா அவர்களுக்கும் தொழில்துறை அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். Tamilnadu அனைத்து வகையான தொழில்களையும் தடம் பதிச்சு வரோம். Tamilnadu உற்பத்தி துறையில லீடரா மாறிட்டு வருது. ஏற்றுமதி செய்யப்படுகிற மொத்த தானியங்கி வாகனங்கள்ல Tamilnadu டோட ஷேர் மட்டும் எவ்வளவு தெரியுமா? 40 விழுக்காடு. அது மட்டுமா, 3ல் 2 பங்கு இருசக்கர மின் வாகனங்கள் இங்கே தான் உற்பத்தி செய்யப்படுது. 2024-25 ஆண்டுல $14.6 பில்லியன் மதிப்புடைய மின்னணு பொருட்களை ஏற்றுமதி செஞ்சு அதிலேயும் நாம தான் முதலிடம். 45,000க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் Tamilnadu டில் இருக்கு. இந்தியாவிலேயே அதிகபட்சமா Tamilnadu டில் மொத்த ஜிடிபியில் உற்பத்தி துறை 20 விழுக்காடு பங்கு வகிக்குது. உலகளாவிய பொருளாதாரத்தில் Tamilnadu முன்னணி 50 இடங்கள்ல இருக்கு. இந்தியாவிலேயே 11.19 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியோட டபுள் டிஜிட்டை எட்டி பிடிச்சிருக்கக்கூடிய ஒன் அண்ட் ஒன்லி மாநிலம் Tamilnadu தான். எதை பண்ணாலும் ஆல்ரவுண்டா பெஸ்டா பண்றதுனால தான் இது சாத்தியமாகி இருக்கு. இதுல மிக முக்கியமான குறிப்பிட வேண்டியது பாதுகாப்பு தொழில்துறை. Tamilnadu பாதுகாப்பு தொழில்துறை வழித்தடம் திட்டம் இந்த துறை சார்ந்த வளர்ச்சிக்கு ஒரு திருப்பு முனையா அமைஞ்சுது. இந்த துறையில இந்தியாவின் உற்பத்தி மையமா Tamilnadu மாறணும்னு நான் விரும்புறேன். பாதுகாப்பு தொழில்துறை வழித்தடம் எதிர்காலத்தில் முக்கிய பங்காற்ற போகுது. உயர்தர ஜெட் இன்ஜின் பாகங்கள்ல இருந்து ட்ரோன்கள் உற்பத்தி வர நடக்க இருக்கு. வளர்ந்து வர விண்வெளி தொழில்நுட்பம் சார்ந்த உற்பத்தி பிரிவுகள் இதில் இருக்கு.
Tamilnadu பாதுகாப்பு தொழில்துறை வழித்தட தொலைநோக்கு திட்டம் வெறும் எண்ணமா மட்டுமில்லாம பல முக்கிய திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வந்தது மூலமா இந்தியாவின் பாதுகாப்பு துறையோட எதிர்காலத்தில் தமிழ்நாட்டோட இடத்தை உறுதிப்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டில் பாதுகாப்பு தொழில்துறை வழித்தடத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நகரங்களில் பல திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்கு. கோவை வரப்பட்டியில் 360 ஏக்கரில் பாதுகாப்பு தொழில்துறை பூங்கா அமைக்கப்பட்டு வருது. விமானம் பழுது பார்த்தல், பராமரிப்பு மற்றும் ஒருங்கிணைப்பு பணிகள் மேற்கொள்ள நேரடியாக ஓடுதள அணுக வசதியோடு கூடிய வான்வெளி பூங்கா சூலூர்ல 200 ஏக்கர் அமைக்கப்பட்டு வருது. அதே போல திருச்சியில 90க்கும் மேற்பட்ட MSME நிறுவனங்கள் இயந்திரவியல் உற்பத்தி துறையில தங்கள் தொழில்களை பெருக்க ட்ரீட் அமைப்பு உதவுது. சென்னைக்கு அருகில் வல்லம் வடகாலில் வடிவமைப்பு ஆராய்ச்சி மற்றும் பரிசோதனை வான்வெளி நிறுவனங்களுக்காக அமைக்கப்பட்டு வரக்கூடிய ஹேரோ ஹப் என்ற திட்டம் முடிவடையக்கூடிய நிலையில் இருக்கு. இப்படி இது போன்ற எல்லா திட்டங்களும் முதலீடுகளை ஈர்த்தல், புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல், இந்த துறையில் இந்தியாவின் தற்சார்பை உறுதி செய்தல் ஆகியவற்றை தமிழ்நாட்டோட தனித்துவத்தை உறுதி செய்யுது. ஓசூர்ல நடைபெற்ற Tamilnadu ரைசிங் முதலீட்டாளர் மாநாட்டில் வானூர்தி மற்றும் பாதுகாப்பு துறையில் ஈர்க்கப்பட்ட முக்கியமான முதலீடுகள் உலக அளவில் உற்பத்தி துறையில ஓசூர் நகரத்தின் பங்கை உறுதி செய்யுது. இந்த முதலீடுகள் தமிழ்நாட்டின் தொழில்துறை சூழல், திறமையான மனிதவளம் மற்றும் சிறப்பான உற்பத்தி சங்கிலிக்கு சான்றா இருக்கு. Tamilnadu பாதுகாப்பு தொழில்துறை வழித்தட திட்டத்தை செயல்படுத்துறதுல அதை தொடங்கினதிலிருந்து இதுவரை 23,000 கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு. இதுல 5,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டிருக்கு. 2032க்குள்ள 75,000 கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்க நாங்கள் இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறோம். இந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நகரமும் தனித்துவமான மையங்களாக விளங்குது. சென்னை என்பது ஆராய்ச்சி மற்றும் கடற்படை அமைப்புகளுக்கான மையமாகவும், கோயம்புத்தூர் நுண்பொறியியல் திறனுக்கான மையமாகவும், ஓசூர் வான்வெளி மற்றும் மின்னணு தொழில்நுட்ப மையமாகவும், சேலம் உயர்தொழில்நுட்ப பொருட்கள் மையமாகவும், திருச்சி கனரக இயந்திர உற்பத்தி மையமாகவும் இருக்கு. இவையெல்லாம் ஒன்னா சேர்த்தா தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பகுதியும் முதலீட்டுக்கு உகந்த இடமாக விளங்குறதை காட்டுது. தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய உட்கட்டமைப்பு வசதிகளை வச்சு விண்வெளித்துறையில பொருளாதார வளர்ச்சிக்கான தெளிவான திட்டப்பாதையை நாங்க வகுத்திருக்கோம். இந்திய விண்வெளித்துறை வளர்ச்சிக்கு Tamilnadu உறுதுணையாக இருக்கும். சென்னை காட்டுப்பள்ளி கப்பல் கட்டும் தளம், சூலூர் மற்றும் வள்ளல் வடகால் வான்வெளி பூங்காக்கள், தூத்துக்குடியில் அமையவுள்ள விண்வெளி பூங்கா மற்றும் பெரும் கப்பல் கட்டும் தளம் ஆகிய அனைத்தும் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துறது மட்டுமில்லாம நாட்டினுடைய பாதுகாப்புத்துறைக்கும் உறுதுணையாக இருக்கு. இந்த மாநாட்டில் பங்கேற்று இருக்கிறவங்க கிட்ட நான் சொல்ல விரும்புவது, தமிழ்நாட்டில் உங்களை கவரும் தொழில் சூழல் இருக்கு. திறமையான இளைஞர்கள் ஏராளமாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் பெரிய தொழில் நிறுவனங்களோட பங்களிப்பு மட்டுமல்ல, MSME நிறுவனங்களோட பங்கும் பெரிய அளவில் இருக்கு. அதில் 700க்கும் மேற்பட்டவை வான்வெளி மற்றும் பாதுகாப்பு துறையில செயல்படுது. பன்னாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய காத்திருக்க வேண்டிய இல்லை. Tamilnadu இப்பவே ரெடியா இருக்கு. பாதுகாப்பு அமைச்சகம், DRDO மற்றும் நம்ம பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனங்கள் தங்களுடைய தொழில்நுட்பம், திறன் மற்றும் ஒத்துழைப்பை வழங்கி இந்த பயணத்தில் எங்க கூட இணைந்து செயல்படுறாங்க. புதிய கூட்டு திட்டங்கள், உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் வான்வெளி, கடல், விண்வெளி துறைகளில் புதிய தொழில் முயற்சிகளுக்கான தொடக்க மேடைதான் இந்த மாநாடு. இன்று இந்த நிகழ்வில் எங்களோட இணைந்திருக்கக்கூடிய 19க்கும் மேற்பட்ட நாடுகள் கூட சேர்ந்து தொழில் வளர்ச்சிக்காக செயல்படுவோம் என்று நான் உறுதியளிக்கிறேன். செயல் வேகத்தோட, உறுதியோட உங்க இலக்குகளை நிறைவேற்ற Tamilnadu முழு ஆதரவு அளிக்கும். வடிவமைப்பு, மேம்பாடு, உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி ஆகியவற்றுக்கான முன்னணி தளமா Tamilnadu திகழணும். அதுக்கு உங்க எல்லோருடைய ஆதரவும் தேவை. வானூர்தி, விண்வெளி, கப்பல் உற்பத்தி மற்றும் பாதுகாப்பு துறைகளில் புதுமைகள் நிறைந்த ஏற்றுமதிக்கு உகந்த தன்னிறைவு பெற்ற இந்தியாவை உருவாக்க பாதுகாப்புத்துறையில் பணியாற்றக்கூடிய நண்பர்களுக்கும் அறிவியலாளர்களுக்கும் தொழில் முனைவோர்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் Tamilnadu அரசு எப்பொழுதும் துணை நிற்கும். இது ஒரு புதிய காலத்தின் தொடக்கமாக அமையட்டும். இந்தியாவின் பாதுகாப்பை மட்டுமல்ல, உலக அமைதி, வளம் மற்றும் முன்னேற்றத்தை இயக்கும் ஆற்றலாக Tamilnadu திகழட்டும். நன்றி, வணக்கம்.